வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள் மற்றும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மனைப்பிரிவுகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Salem to Chennai national highways bypass சாலைக்கு மிக அருகில் சின்னசேலம் ஸ்டேட் ஹைவேஸ் சாலையிலேயே அமைந்த ஏழு சென்ட் கமர்ஷியல் லேண்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த மனை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ தேவைப்படுபவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகிய கமர்ஷியல் இடம் kallakurichi மாவட்டத்தில் Salem to Chennai national highways bypass சாலைக்கு மிக அருகில் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த மனையாகும். ஸ்டேட் பைபாஸ் ரோடு ஃபேஸிங்கில் சுமார் முப்பது அடி அகலமும் நூறு அடி நீளமும் கொண்ட மொத்தம் ஏழு சென்ட் கிழக்கு பார்த்த மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இவ்விடம் தொழில் மற்றும் வீடு மனை பார்ப்பவர்களுக்கு ஏற்ற மிகச்சிறந்த மனையாகும். இம்மனை kallakurichi மாவட்டத்தில் சின்னசேலம் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. இம்மனை பெட்ரோல் பங்க், பேக்கரி போன்ற தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த மனையாகும். நல்ல சாலை வசதியுடன் கூடிய இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் இவ்விடத்தை பற்றி முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.